குழி பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை டம்ளர் இட்லி அரிசியும், அதுக்கு மேலே மீதி இருக்கிற இடத்துக்கு அரை டம்ளருக்கு பச்சரிசியும், அதுக்கு மேலே குமிச்ச மாதிரி நம்ம உளுந்தும் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு இதை வந்து நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நாலு மணி நேரம் கழித்து நீங்கள் அதை மாவை அரைச்சி அந்த கிரைண்டர்லையோ மிக்சிலையோ நீங்கள் அரைச்சிங்கனாக்கா அந்த அதை கழுவுன தண்ணியை நீங்கள் எடுத்து இந்த மாதிரி எடுத்து அடுப்பில் வச்சு காய்ச்சினிங்கனாக்கா ஒரு கஞ்சி பதத்துக்கு வரும். அந்த கஞ்சி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதை வந்து இந்த மாவில் சேர்த்துக்கணும். ஆப்பத்துக்கு மாவும் இதே மாதிரி தான் அரைக்கணும். அரைச்சி இந்த மாதிரி கஞ்சி காய்ச்சி அதில் ஊற்றி வச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஆப்பம்னாலும் சரி பணியாரம்னாலும் சரி ரொம்பவே சாஃப்டாக வரும். இதை வந்து ஆற வச்சு அந்த மாவில் கலந்துக்கோங்க. கலந்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தான் உப்பு போடணும். ஏன்னா நம்ம இனிப்பு பணியாரமும் செய்ய போகிறோம். அளவாக உப்பு போட்டு இதை நல்லா கரைச்சி மூடி ஒரு நாலஞ்சு மணி நேரம் வச்சிட்டிங்கன்னா ஈவினிங்கில் உங்களுக்கு பணியாரம் செய்கிறதுக்கு அது கரெக்டாக இருக்கும். இதை குழந்தைங்களுக்கும் நம்ம எப்படி இந்த பணியாரத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் நம்ம இதில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் நான், அதையும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஈவினிங்கில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி இருக்கும். இதை வந்து குழந்தைகளுக்கு இப்படியே வந்து பணியாரமாக ஊற்றலாம். இதில் வேறு எதுவுமே நீங்கள் கலக்க வேண்டாம். பெரியவங்களுக்கு கார பணியாரம் செய்கிறதுக்கு கொஞ்சம் மாவு தனியாக எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற மாவில் இனிப்புக்கு எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காரத்துக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி போடுவோம். இனிப்புக்கு என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் கருப்பட்டியை அளவாக கொஞ்சமாக தண்ணி விட்டு கருப்பட்டியை நல்லா இப்படி கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும், ஏன்னா மாவு அப்புறம் தண்ணியாக போயிடும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக காய்ச்சிக்கிட்டு இந்த மாதிரி வடிகட்டிட்டு அது தேவையான அளவு இனிப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது இனிப்புக்கு தகுந்த மாதிரி இந்த காய்ச்சி வச்சுருக்கிற கருப்பட்டியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை பணியார குழியில் ஊற்றினோன்னா இனிப்பு பணியாரம் ஆயிரும். காரத்துக்கு கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு அதுலேயே வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம் கட் பண்ணி போட்டு வதக்கி அதையும் வந்து இந்த மாவில் கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது கார பணியாரமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கருப்பட்டியில் கொஞ்சம் தண்ணி, நம்ம முதல்ல காய்ச்சின மாதிரி கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாகவே காய்ச்சிக்கிட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாவில் எதுவுமே கலக்காததை கொஞ்சமாக ஒரு மூணு குழியில் மட்டும், ஒரு குழந்த இருந்தால் மூணோ அல்லது ரெண்டோ தான் சாப்பிடும், அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மீதி இருக்கிற குழியிலெல்லாம் நம்ம வந்து கார பணியாரத்துக்கு உள்ள மாவை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி எதையாவது செய்து கொடுத்தீங்கன்னா தான் நல்லது. ஏன்னா வளர்கிற ஸ்டேஜில் அவங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் சாப்பாடு கொஞ்சம் கூட தேவைப்படும். ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரணும்.
குழந்தைங்களோட சாப்பாடு எப்படி ஆரம்பத்துலேருந்து கொடுக்கணுங்கிறத பற்றியெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து இப்படி வந்ததுக்கப்புறமா இந்த கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கிற அந்த தண்ணியில் இதை போட்டு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லா ஊறிடும் கொஞ்ச நேரத்தில். அதை நீங்கள் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஈவினிங்கில் குழந்தை ஒரு ஒரு வயசு கீழே இருக்க குழந்தைகளுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் ஸ்நாக்ஸ் ஈவினிங் ஸ்நாக்ஸு செய்து கொடுக்கலாம். ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து இந்த பணியார மாவெல்லாம் செய்ய முடியலை, நேரம் இல்லைன்னா வெறும் இட்லி தோசைக்கு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மாவு இருந்ததுன்னா அந்த மாவில் கூட இது மாதிரி செய்து கொஞ்சமாக கருப்பட்டியை டக்குன்னு காய்ச்சி அதை அந்த பிள்ளைங்களுக்கு அதில் போட்டு கொடுத்தீங்கன்னாக்கா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லாவே இருக்கும். பிஸ்கெட்டு இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸையே பிள்ளைங்களுக்கு கொடுத்து வளர்த்தோன்னா அவங்க வந்து வெளியில் உள்ள சாப்பாடை ரொம்ப விரும்ப மாட்டாங்க. இது வந்து கார பணியாரத்துக்கும் அடுத்து மீதி இருக்கிற ரெண்டு குழியில் வந்து இனிப்பு பணியாரத்துக்கும் ஊற்றிருக்கிறேன் நான். வெந்ததுக்கப்புறமா இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இனிப்பு பணியாரத்தை வந்து நம்ம அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம். கார பணியாரத்துக்கு ஒரு தக்காளி சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன். ஏற்கனவே ஒரு அஞ்சு த விதமான தக்காளி சட்னி எப்படி அரைக்கணும் அப்படின்னு போட்டிருக்கிறேன். அது மாதிரி அது உள்ள ஒரு சட்னி தான். வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் இல்லாமல் வெறும் தக்காளியும் வெங்காயமும் மட்டும் அரைச்சி அதை எப்படி மிளகாப்பொடி போட்டு நம்ம சட்னியாக தாளிச்சிருக்கோங்கிறத காமிச்சிருக்கிறேன். அந்த சட்னியை இந்த கார பணியாரத்துக்கு செஞ்சு வச்சுருக்கிறேன். இதை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வெந்தயம் கருப்பட்டியோட வாசனை சேரும்போது இந்த இனிப்பு பணியாரம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி சட்னியை இந்த கார பணியாரத்துக்கு வச்சுருக்கிறேன். இனிப்பு பணியாரம் இருக்குது. குழந்தைகளுக்கான இந்த கருப்பட்டி ஜூஸில் நல்லா ஊறின அந்த பணியாரம் இருக்குது. இதை நீங்கள் இப்போ ஸ்பூனில் அப்படி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் பண்ண வந்துடும். அதை அப்படியே மசிச்சு நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.